இது வந்து ஃபோட்டோ இல்லை, video. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Gold rate வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்ததை விட இன்றைக்கி வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு செயின் எடுத்து ஆகணும்.
Gold rate கிராமுக்கு வந்து முந்நூறுரூவா கிட்டத்தட்ட கம்மியாக இருக்குன்னு கேள்விப்பட்ட உடனே சக்தி ப்ரோ டியூட்டி முடிஞ்சு வந்த உடனே ரெஸ்ட்டு கூட எடுக்க விடாமல் வாங்க ப்ரோன்ட்டு கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்தாங்க. டியூட்டி டைமில் வந்து யாருமே அவ்வளோவா வந்து சிட்டிக்கு ட்ராவல் பண்ண மாட்டாங்க. சிட்டி பஸ் போகிற பஸ்ஸில் வந்து ரூட்டு கூட வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க, எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த பஸ்ஸு போகுதுன்ட்டு. நாங்கள் எங்களுக்கு தேவையான பஸ்ஸில் ஏறிட்டு வந்து சிட்டிக்கு போயிட்டோம்.
நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு செயின் எடுத்து ஆகணும். அதனால தான் செயின் எடுக்கிறதுக்காக இங்கே சிட்டிக்கு வந்திருக்கோம். இப்போ அமௌண்ட் எவ்வளோ வந்து கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குங்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீனில் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஹைப்பருக்குள்ளே தான் சின்ன சின்ன கடையாக ஒரு பதினஞ்சு கடைக்கு மேலே கடைங்கெல்லாம் இருக்குது. அங்கே தான் போகிறதுக்காக வந்திருக்கோம். உள்ளே போய் ஒரு கடைக்கு ரெண்டு மூணு கடை ஏறி பார்த்து தான் ரேட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரேட்டு நமக்கு தெரியும், இருந்தாலும் வந்து நம்மளோட மேக்கிங் சார்ஜ் வந்து கம்மி பண்ணி கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த டீ கடையில் பார்த்தீங்கன்னா டீ கொஞ்சம் சிட்டியில் வந்து இந்த டீ கடையில் கொஞ்சம் டீ நல்லாயிருக்கும். ஒரு
எனக்கும் சக்தி ப்ரோவுக்கும் ஆளுக்கு ஒரு டீ ஆர்டர் போட்டாச்சு. டீ வந்த உடனே வந்து நான் அவருக்கு ஒரு thanks சொன்னேன், பதிலுக்கு அவரும் நமக்கு ஒரு thanks சொல்லியிருக்காப்புல.
thank you sir.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரின்னு வந்து.
நமக்கு வேறு அந்த ஞாபகம் வந்துருச்சு. வாங்க வந்த வேலையை பார்ப்போம். வந்து செயின் தான் நம்ம பார்க்க வந்தோம். இருந்தாலும் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்காக என்னென்ன இருக்குன்னு காட்டலாமேன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செயின் மட்டும்தான் வந்து ஒரு கிராமுக்கு இவ்வளோ வந்துட்டு வந்து செய்கூலி போடுவாங்க. மற்றபடி இந்த டாலரு, கை செயின், வளையல், ரிங்கு, தோடு இதுமாரி எல்லாத்துக்குமே வந்து பீஸ் ரேட்டு சொல்லிடுவாங்க. ஒரு டாலருக்கு கூட வந்து பீ பீஸுக்கு வந்து எவ்வளோ ரேட்டு சார்ஜ் வருதுன்ட்டு கேட்டு பார்த்தேன். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு தினார் வருதுன்னாப்புல. அதுவே வந்து ரெண்டாயிரரூவா கிட்ட வருது. பார்த்துட்டு அப்புறம் நானும்
இது வந்து ஃபோட்டோ இல்லை, வீடியோ.
காட்டுவாப்புல நல்லா பின்னாடி பார்த்தாலும் கண்ணாடி, முன்னாடி பார்த்தாலும் கண்ணாடி, நல்லா வருங்கால மாப்பிள்ளைக்காக நான் எடுத்த செயின் தான் இது. வந்து ஒரு எட்டு கிராமில் எடுத்தேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஓராயிரம் சம்திங் வருது. எவ்வளோங்கிறது ஸ்க்ரீனில் சொல்கிறேன் பாருங்கள். அப்புறம் எடுத்து முடிச்சுட்டு நானும் வந்து சக்தி ப்ரோவும் வந்து வெளில கிளம்பியாச்சு. போயிட்டு திரும்ப ஒரு டீ சாப்பிட்லாமேன்ட்டு டீ கடைக்கு வந்து
வந்தாச்சு, செயின் எடுத்தாச்சு. அப்புறம் அண்ணனும் நானும் வந்து ஒரு எக் பப்ஸ் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்து ஒரு டீ ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். டீ சுட சுட வருது. வணக்கம் ஐயா. ஐயா ஐயா சாப்பிட்டாருன்னா யாரையும் கண்டுக்க மாட்டாரு. இந்த வராங்க. டீயோட எடுக்கணுமா?
வந்து கிராண்டாகி போயிடலான்னா அப்படியே மேலே வந்தாச்சு. நானும் இவர் தான் வந்தோம், அண்ணனும். ஹாய். அதுமாதிரி பின்னாடிலாம் லேடிஸ் நிற்கிறாங்க. இவ்வளோ தான் காட்ட முடியும். இப்போ ஒரு டைலாக் வேறு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, என்னது இவ்வளோ தான் காட்ட முடியும், இதுக்கு மேலே காட்ட முடியாது. மற்ற கம்பெனிலாம் காட்டும், எங்கள் கம்பெனி இவ்வளோ தான் காட்டுங்கிற மாதிரி எல்லாத்தையும் தான் காட்ட முடியாது. எங்கே இந்த சைடு இந்த சைடு வழி வழியே இல்லைங்க. வழி இருக்கா இல்லையா? அடங்குய்யால வழி இல்லை, எப்படியே போயிடும். வாங்க வாங்க, அது பாத்ரூம். வணக்கம் நண்பா. இப்போ தான் நம்ம வந்து ஆரம்பித்ததுனால இன்னுமே வந்து பொது வெளியில் வந்து பேசுகிறதுக்கு கொஞ்சம் வந்து ஷையாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து ஏதோ நம்மளால முடிஞ்சதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோவை Kuwait Tamilan double two zero five சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.